வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 2-3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் PM Modi அதிரடி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டாபிக். பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூர், மிசோரம் ஆகிய மாநிலத்தில் பல ப்ராஜெக்ட்ஸை தொடங்கி வச்சிருக்காரு மற்றும் அடிக்கல் நாட்டி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 2-3 இயர்ஸா பயங்கரமான சண்டை பிரச்சனை, இரண்டு இனக்குழுக்களுக்கிடையே பிரச்சனை. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸ் அந்த போராடக்கூடிய இனக்குழுக்களுடைய பிரதிநிதிகளை சந்திச்சு அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. இந்த அமைதி பேச்சுவார்த்தை வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆயுதமேந்தி போராடக்கூடியவர்கள் எல்லாமே ஆயுதங்களை இப்ப கவர்மெண்ட் கிட்டே சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. போராடக்கூடிய குக்கி இனக்குழுக்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் இடையே ஒப்பந்தம்லாம் சைன் ஆயிருக்கு. இது மணிப்பூர். மிசோரத்தில் வந்து மிசோரத்துடைய கேபிட்டல் எய்ஸ்வாலு, அங்கே ரயில்வே ப்ராஜெக்டை PM Modi அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. சில வருடங்களுக்கு முன்பாக இந்த ரயில்வே ப்ராஜெக்ட்டுக்கு அடிக்கல் நாட்டியிருந்தாரு. இப்ப அதனுடைய பணிகள் எல்லாமே முடிஞ்சு இன்னைக்கு PM வந்து அதை லான்ச் பண்றாரு. பைராபி டு சாய்ராங் ரயில் பாதை இன்று பயன்பாட்டுக்கு வந்துள்ளது அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம இந்தியாவுடைய ரயில்வே மேப்ல இன்னையிலிருந்து எய்ஸ்வாலும் இடம்பெற இருக்கு அப்படிங்கிறது வேற லெவல் ஒரு செய்திங்க. PM Modi north eastern ஸ்டேட்ஸை கேபிட்டலோட கனெக்ட் பண்றாரு. இதுதான் PM மோடியுடைய மிகப்பெரிய சாதனை. நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கும் கேபிட்டல் டெல்லிக்கும் இடையே எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருந்துச்சு காங்கிரஸ் பீரியட்ல. மோடி வந்த கையோட நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுடைய ஒவ்வொரு இடத்தையும் தலைநகர் டெல்லியோட கனெக்ட் பண்றாரு. இப்ப மிசோரத்துடைய தலைநகர் எய்ஸ்வால் பைராபிக்கும் டெல்லிக்கும் இடையே கனெக்டிவிட்டி இன்று முதல் உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அது மட்டும் கிடையாது, அங்கெல்லாம் ரயில்வே ப்ராஜெக்ட் கொண்டு வரதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதனுடைய நிலப்பரப்பே ரொம்ப ஹார்டா இருக்கும். அவ்வளவு ஈஸியா இங்க ரயில்வே பாதையெல்லாம் போட முடியாது. அவ்வளவு சவால் எல்லாத்தையும் மீறி அதை சாதிச்சு காட்டியிருக்காங்க மோடி சர்க்கார். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலைக்கு எதிராக நிறைய பேர் கதறிக்கு இருக்காங்க. அண்ணாமலை அதுல ஊழல் பண்ணிட்டாரு, இதுல ஊழல் பண்ணிட்டாரு, அவ்வளவு கோடியில நிலம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கு இருக்காங்க. Maridhas, Kalyanaraman, Kishore K Samy, Savukku Shankar இவங்கெல்லாம் புலம்புறதை பார்க்குறோம். அண்ணாமலை அவர் தரப்பு விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. என்னுடைய சேவிங்ஸு, என்னுடைய மனைவியுடைய சேவிங்ஸு மற்றும் பேங்க்ல லோன் போட்டு தான் அந்த விவசாய நிலத்தை வந்து நான் வாங்கினேன் அப்படின்னு அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்போ அண்ணாமலைக்கு தான் நிறைய பேர் தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா ஒரு மனிதர் இருக்காரு. 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் IPS ஆக ஜாயின் பண்ணார்ல, அதுல இருந்து இப்ப வரைக்கும் அவருடைய பேங்க் அக்கவுண்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அப்படியே பொது வெளியில வச்சவர் அண்ணாமலை மட்டும்தான். எந்த பொலிட்டிஷியனும் அப்படி பண்ணதே கிடையாது. இவ்வளவெல்லாம் பண்ணியும் கண்ட கண்டவங்கெல்லாம் பேசக்கூடிய பொய் குற்றச்சாட்டுகளுக்கு நீங்க எதுக்கு தலைவா விளக்கம் கொடுக்கணும்? அவங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாதவங்க, இல்ல இது மாதிரி உங்களுக்கு எதிராக ஏதாவது பேசி ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு நினைப்பானுங்க அவனுங்க. இப்ப நீங்க விளக்கம் கொடுத்தா மட்டும் அவனுங்க அடங்கிடுவானுங்களா?
அதுல இது பிரச்சனை, இதுல அது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிக்க தான் பார்ப்பானுங்க. இவனுங்களெல்லாம் ஒரு பெரிய ஆளுன்னு மதிச்சு நீங்க எதுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை பக்கம் நிக்கிறாங்க. எங்களுடைய முழுமையான சப்போர்ட் அண்ணாமலைக்கு தான் அப்படின்னு அண்ணாமலைக்கு இன்னும் ஆதரவு கூட தான் செய்யுது. இவங்க ஒவ்வொரு வாட்டியும் அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது பொய் குற்றச்சாட்டுகளை பரப்ப பரப்ப அண்ணாமலையுடைய பாப்புலாரிட்டி நாளுக்கு நாள் அதிகமாகுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இப்ப சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவர் பாத்தீங்கன்னா அண்ணாமலை மற்றும் அண்ணாமலையுடைய மனைவி இவங்க ரெண்டு பேருடைய சொத்துக்களை வித்தாலே 2.5 கோடி தான் வரும். ரெண்டு பேருடைய வருட வருமானம் 26 லட்சம் ரூபா. அப்படி இருக்கும்போது எப்படி 4.5 கோடி ரூபாய்க்கு இவங்க நிலம் வாங்கினாங்க? எந்த சொத்துக்களையும் அவங்க வித்த மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது எப்படி 5 கோடி ரூபாய் கிட்ட அவங்க நிலம் வாங்கினாங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு. நான் சொன்னேன்ல, என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் இவனுங்க அடங்க மாட்டானுங்க. இவங்களுடைய டார்கெட் என்ன நோக்கம்? தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்புறது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குல்ல, அது மாதிரி தான் வேணும்னே அண்ணாமலைக்கு எதிராக ஒரு கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படின்னு பொய்யாக பரப்பி விடுறவங்களுக்கு எதுக்காக விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்தாவும் இருக்கு. நீங்க பாட்டுக்கு உங்களுடைய பணியை பாருங்க, இவங்க பேசுறதெல்லாம் காதுல வாங்காம உங்களுடைய ரூட்ல நீங்க பாட்டு போய்கிட்டே இருங்க அப்படின்னா நிறைய பேர், நிறைய பொதுமக்களே சொல்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேபாளில் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. நம்ம PM Modi அவர்கள் சுசீலா கார்கி அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. சுசீலா கார்கி அவர்களை பொறுத்த வரைக்கும் நேபாள் நாட்டுடைய முதல் பெண் தலைமை நீதிபதி, நேபாள் சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதி. இப்போ முதல் பெண் பிரதமராகவும் அவங்க வந்து அந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க. இதுக்கு முன்பாக இருந்த PM, Nepal PM Sharma ஒலிக்கும் இந்தியாவுக்கும் ஆகாது. இந்தியாவுக்கு எதிராக அவர் செயல்பட்டு இருந்தார். டக்குன்னு நேபாளத்துடைய மேப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து நேபாள் மேப்பு அப்படின்னு வெளியிடுவாரு. இவங்க டெஃபினட்டா இந்தியாவுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.